எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi 23ஆம் நாள் Thirupavai pasuram 23. மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமோ போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ எம்பாவாய். இன்னைக்கு ஆண்டாள் கிருஷ்ணரை எப்படி எழுந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மாரிமலை முழைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம், அதாவது ஒரு காட்டில் இருக்கும் சிங்கம். சிங்கம்ங்கிறது காட்டுக்கு ராஜா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன் அதை காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மற்ற மிருகங்கள்லாம் வேட்டையாட வரும்போது அதோட தந்திரத்தன்மையை ஒளிஞ்சு நின்றுட்டு தந்திரத்தன்மையால் வேட்டையாடும். ஆனால் சிங்கம் மட்டும்தான் கர்ஜித்துட்டு வரும். அதாவது ஒரு அலர்ட், நான் வரேன்னு சொல்லு, வந்துட்டேன்னு சொல்லுன்னுலாம் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அதெல்லாம் ஆக்சுவலாக சிங்கத்திட்டேருந்து எடுத்த ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் தான். நான் வரேங்கிறத ஒரு கம்பீரமாக கர்ஜித்து சொல்கிற அந்த மெஜஸ்டிக் பவர் ஒரு சிங்கத்துக்கு தான் இருக்குது. அதனால தான் அதை நம்ம காட்டுக்கு ராஜான்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட அந்த சிங்கம் போல் அந்த தூங்கிக்கிட்டு இருக்கிற சிங்கம், தன் துணைவியோட ஒரு காட்டுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சிங்கம் எழுந்தா அதோட பிடரி மயிரெல்லாம் சிலிர்த்து கர்ஜித்து எழுந்து எப்படி வருமோ அது மாதிரி நீ எழுந்து வரணும் அப்படின்னு ரொம்ப அழகாக கிருஷ்ணரை வர்ணிக்கிறாங்க. சரி, வேரி மயிர் பொங்க எப்பாடும், வேரி மயிர் பொங்கன்னா அந்த பிடரி மயிரெல்லாம் சிலிர்த்து வந்த அளவுக்கு நீ வரணும். மூறி நிமிர்ந்து முழங்கி, அதாவது அந்த அலர்ட் கொடுக்கறதுன்னு சொன்னேன் அந்த மாதிரி சத்தத்தோட கர்ஜித்து நீ வரணும் கிருஷ்ணா. சரி, நான் எதுக்காக வரணும் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறார். பூவை பூவண்ணா நீ எதுக்காக வரணும்? சீரிய சிங்காசனத்திலிருந்து, உன்னுடைய ஆசனத்திலிருந்து நீ எழுந்து நாங்கள் வந்ததோட காரணம் என்னங்கிறத நீ ஆராய்ஞ்சு சொல்லணும். இதை நான் ஏற்கனவே நிறைய பாசுரங்களில் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய பக்தி இதை கொடு அதை கொடுன்னு போய் ஒரு சாமி கிட்ட அழுது புலம்பாமல் கெஞ்சி கேட்டு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு ஒரு அப்ளிகேஷன் போடுற மாதிரி இல்லாமல், அவர் ஆராய்ந்து எதை கொடுத்தாலும் இரு கை கூப்பி அதை வாங்கிக்கணும். நீங்கள் எங்களுக்கு ஆராய்ந்து தரலேலோ ரெம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் இங்கே ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் இந்த பாசுரம். இது இன்றைய பூஜை. இதில் சிங்கம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கனால நரசிம்ம அவதாரம் பற்றி ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. வாமன அவதாரம் பற்றி ஏற்கனவே 3 பாசுரங்களில் பார்த்தோம். பலராமரை பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க. இதில் ரொம்ப அழகாக நரசிம்மரை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நரசிம்மருக்கு இன்றைக்கி பூஜை செஞ்சுருக்கேன். கோலத்திலையும் அழகான சீரிய சிங்கம் நான் இந்த இன்றைக்கி கோலத்தில் வரைஞ்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ நீங்கள் பார்க்குற கோலங்கள்லாம் சென்ற ஆண்டுகளில் வரைஞ்சது. அது எல்லாத்தோட கிளிப்ஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைய திவ்ய தேசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உன் கோவில் நின்று அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோவில் அப்படின்னாலே அது ஸ்ரீரங்கம் தான். திருச்சி ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்க பெருமாள் இன்னைக்கு ரங்கநாதர் ரங்கநாயகி தாயார் இவங்க தான் இன்றைய திவ்ய தேசம். ஏன்னா இதில் பெருமாளுடைய நடையழகையும் குறிப்பிட்டிருக்காங்க ஆண்டாள். நடையழகுனாவே அது ரங்கநாதரை தான் சேரும் இல்லைங்களா? இன்னைக்கு பூஜையுடைய முழு கிளிப்பு இப்போ உங்களுக்கு தெரியுது. ஸ்ரீரங்கத்தை பூலோகத்தோட வைகுண்டம்னு சொல்லுவாங்க. 13 ஆழ்வார்கள் இங்கே மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களோட நல்ல ஆசைகளை பெற்று நோய் நொடிகள் இல்லாமல் நிறைந்த சந்தோஷத்தோட குடும்ப ஒற்றுமை, மன மகிழ்ச்சி, நல்ல ஒழுக்கத்தோட நேர்மையோட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கைகூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் the video. இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Bye.